Hello மக்களே வணக்கம். நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் மட்டக்களப்பில் இருக்கிறோம். நாங்கள் மட்டக்களப்பில் ஒரு நான்கு ஏழை மக்களுக்கான வீடுகள் கட்ட போகிறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே அந்த மண் வீடுகளில் வாழ்றதா சொல்லியிருக்காங்க. அவங்கள செலக்ட் பண்ணி அவங்க நாலு பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் வீடுகள் அமைச்சு கொடுக்குறது தான் எங்களுடைய திட்டமாக இருக்குது. இதே ஏன்டா அரவிந்த் நீ பண்றா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை முழுமையாக போய் பார்த்துட்டு வந்துருங்க. குளோபல் விங்ஸ் சேரிட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நிறுவனத்தினுடைய மீடியா பர்சன், அதாவது அந்த நிறுவனம் சார்ந்த எல்லா மீடியா சம்பந்தப்பட்ட பதிவுகளையும் இனிமேல் குளோபல் விங்ஸ் சேரிட்டி அப்படின்ற யூடியூப் தளத்தில் நான் பதிவு செய்வேன். ஸோ இன்றைக்கு ஒரே ஒரு வீடியோ மட்டும் நாங்கள் என்ன ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்ற வீடியோ மட்டும் நம்மளோட மிஸ்டர் லோக்கல் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா வீடியோ பதிவு செய்கிறேன். ஸோ நான் அன்றைக்கு போய் இந்த மட்டக்களப்பில் வந்து இப்படியான கஷ்டப்பட்ட மக்கள் வாழ்றாங்களா அப்படின்றத வந்து பார்த்தோன்னே சரியா கவலைப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. நீங்க எங்களுக்கு வந்து குளோபல் விங்ஸ் சேரிட்டிக்கோ இல்லாட்டி எனக்கோ ஆதரவு தரணும் அப்படின்னு நினைச்சீங்க சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க. நாங்கள் செய்யக்கூடிய உதவிகள் வந்து உங்களையும் உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கு சுற்றி இருக்கவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய தூண்டணும் அப்படின்றது மட்டும்தான் நோக்கமாக இருக்குது. ஸோ அந்த குளோபல் விங்ஸ் சேரிட்டி சார்பாக நான் போட்ட அந்த முதலாவது பதிவை நம்மளோட மிஸ்டர் லோக்கல் சேனல்லையும் பதிவேற்றல எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ எங்களுடைய குளோபல் விங்ஸ் சேரிட்டியினுடைய முதலாவது ஒரு பணி நாங்கள் வந்து வெளியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் காட்டணும் அப்படின்னு ஆசைப்படுற முதலாவது பணி இதுதான். இங்கே இருக்கக்கூடிய வருமானத்தில் பின்தங்கிய கஷ்டப்படக்கூடிய ஒரு நாலு குடும்பங்களை தெரிவு செஞ்சு அவங்களுக்கான வீடுகளை வந்து நாங்கள் இப்போ கட்ட ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இது எங்களுடைய முதலாவது பணியாக நாங்கள் உங்களுக்கு முன்னுக்கு கொண்டு வரோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுலேருந்தே நாங்கள் நிறைய விஷயங்களை சமூகத்துக்காக செஞ்சு கொண்டிருந்தாலும் இந்த விஷயம் தான் நாங்கள் இப்போ வெளிப்படையாக உங்க எல்லாருக்குமே காட்டக்கூடிய விஷயமா ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இங்கே கட்டப்பட போற இந்த நாலு வீடுகள் மாதிரி இங்கே நிறைய மக்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. ஸோ முதலாவது இந்த நான்கு வீடுகளை நாங்கள் நிறைவு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக இருக்க மக்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்ற எண்ணத்தோட தான் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த கிராமத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பானவெளி. இங்கே நான் வந்து பார்த்தோன்னே கவலைப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சிவர் கொண்ட மண் வீடுகள். ஸோ இந்த வீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுலேயும் மக்கள் வாழ்றாங்க அப்படின்றது வந்து சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நான் காட்டிக்கொண்டிருக்க இந்த நாலு வீடுகளும் யார் அந்த பயனாளிகள் என்ன செய்யறாங்க அப்படின்ற முழுமையான விஷயங்களையும் இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த வீட்டு பணிகள் எப்படி இருக்கு அப்படின்றதை தான் இந்த வீட்டில் போய் பார்க்க போறோம். ஸோ போய் நாங்கள் அந்த வீட்டு குடும்பங்களோட பேசி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கொள்ளலாம். நீங்களும் எங்களுடைய குளோபல் விங்ஸ் சேனல்ல இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முடிஞ்சால் எங்களுடைய இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாங்க. நீங்க இந்த வீடியோ பார்க்கறது மூலமா உங்களுக்கும் யாருக்காவது உதவி செய்யணும்ன்ற எண்ணம் வரணும் அப்படின்றது மட்டும்தான் எங்களுடைய நோக்கமா இருக்குது. வாங்க போயிட்டு இந்த மக்கள் எல்லாரையும் பார்த்துட்டு வந்துடலாம். அண்ணா வணக்கம். அண்ணா என்ன பேர் அண்ணா உங்களுக்கு?
வணக்கம். எஸ் சுரேஷ்.
சுரேஷ். என்ன நடந்தண்ணா? ஏன் கால் என்ன நடந்தண்ணா?
ட்ரெயினில் அடிபட்டு.
ஆக்சிடென்ட்டா? ட்ரெயினில் அடிபட்டீங்களா?
ஆ இல்லை, இருபது வயசில்
ஆ, இருபது வயசில். ஆ ரைட் ரைட் ஓகே. மேரி பண்ணிட்டீங்க, கல்யாணம் முடிச்சிட்டீங்க அண்ணா?
கல்யாணம் முடிச்சிருக்கேன்.
எத்தனை பிள்ளைகள் இருக்காங்கண்ணா?
ஒரு பிள்ளை.
ஒரு ஆள். இவர் தான் இவர் தான் உங்களோட ஆள் என்ன? ஹாய். சரி ஓகேண்ணா. அப்போ இங்கே இந்த எவ்வளோ காலமாக இந்த கிராமத்தில் இருக்கிறீங்கண்ணா?
நான் வந்து ஒரு வருஷம் தான்.
ஒரு வருஷமாக இருக்கிறீங்க.
கல்யாணம் முடித்து மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம். முதல்ல எங்கே இருந்தீங்கண்ணா?
கலி.
காலியில்.
ஓ ஓ
ஆ, நீங்கள் சொல்கிற காலியா? சரி, இப்போ வீடு வந்து இது இதான் வீடானா வேறு வீடு இங்கே இருக்கிறீங்களா? இந்த வீட்டில் இருக்கிறீங்களாண்ணா?
இந்த வீட்டில் தான் இருக்கிறேன்.
இதுதான் இருக்கிறீங்க.
ஆ
உங்கள் வீட்டை நான் காட்டிட்டு வரேண்ணா. இருக்கா
ஆ
அண்ணாக்கள் இருக்கக்கூடிய வீடை பாருங்கள். இதெல்லாம் உண்மையாக பார்க்குறதுக்கே கவலையாக இருக்கேன்னு சொன்னால் என்னோட வீடு செட்டப் இருக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சுவர் எல்லாம் பாருங்கள்.
இங்கே பாருங்க, எல்லாமே ஓப்பன் உடைஞ்சு போயிருக்கு. இங்கே பாருங்க, ஒரு சின்ன ஒரு குசினி மாதிரி ஒரு செட்டப். சின்ன பிள்ளைகள் நாங்கள் விளையாடும் போது இருப்போம் தெரியுமா செட்டப் வீடு மாதிரி. இங்கே பாருங்க, எல்லா பக்கமும் ஊட்டையும் ஒடிசலாக இருக்குது. மேலே தண்ணி விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெட் மாதிரி போட்டிருக்காங்க. வீட்டை பார்த்தேன்னா அண்ணா கொஞ்சம் ஆகியம் கஷ்டமாக தான் இருக்குது. பா வீட்டை பார்க்க உண்மையாக கஷ்டமாக சரியாக கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ வேலையில் ஏதாவது செய்கிறதுக்குரிய உங்களுக்கு எங்கன்னா நீங்கள் போவீங்களா?
ஆற்று தொழிலுக்கு தான் போகிறது, மீன் பிடிக்க. ஓ,
செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் ஓரளவு நீங்கள் செய்வீங்க. அப்படி பரவாயில்லையானா தொழில் கிடைக்குமா?
ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா கூட தான் வருது வருமானம்.
ஐநூறு அறுநூறுவா தான் கிடைக்குது உங்களுக்கு. இப்போ இந்த வீடு வந்து எங்களோட ஜீரோ சொல்லி செய்ய வந்திருக்காங்க. ஸோ எங்களோட நிறுவனருக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா நீங்கள் சொல்லலாம். நான் அவருக்கு என்ன சொல்கிறீங்க? இப்போ உங்களுக்கு உங்களை இதுக்குள்ளே இந்த ஒரு ஐம்பது பேர் மாதிரி இருக்காங்க கஷ்டப்பட்டாங்க, அதில் உங்களை ஒரு நாலு பேரில் உங்களையும் செலக்ட் பண்ணிக்க அவருக்கு சொல்லணும்னா நீங்கள் சொல்லலாம்ண்ணா.
ரொம்ப ரொம்ப நன்றி வீட்டு திட்டத்தை கொடுத்தது. தொழில் செய்கிற மாதிரி இருந்தால் நமக்கு ஒரு தோணி வலை இருந்தால் நாங்கள் தொழில் செஞ்சுக்குவோம்.
ம் ம் ம்
நான் இப்போ அடுத்தவங்க இழுக்கிற அவங்க கூட போய்ட்டு தான் நிற்கிறேன். நான் அவங்க
ஆ ரைட் ஓகே.
ஆக்களோடானே போகிறவ.
ஆக்களோட போகிற பெரிய வலை தான் அவங்க உதவி செஞ்சால் அவங்க அந்த அதில் தான் வலையை பிடிச்சி அவங்க விடுற மீனில் அதில் பிரித்து தருவாங்க.
அது சரி
இப்போ நம்மக்கிட்ட வலை வலையும் தோணியும் இருந்தால் வலையை விட்டு நமக்கு தொழிலை செஞ்சுக்கலாம்.
அது சரி அது சரி அது சரி அது சரி
தோணியும் வலையும் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கு.
பிரச்சனை அது இருந்தால் நீங்கள் ஏதாவது செய்வீங்கண்ணே.
ஓ
சரி அண்ணா, ஓகே, thanks அண்ணா. ஓகே, உங்களை என்ன சொல்கிறது, இதோட உங்கள் லைஃப் கொஞ்சம் மாறணும்னு நானும் விஷ் பண்ணிக்கொள்கிறேண்ணா. சரி அண்ணா, சின்ன ஆள் பிறந்திருக்கா தானே, இதோட லைஃப் மாற வீடு கிடைச்ச மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நான் விஷ் பண்ணிக்கொள்கிறேன்.
நன்றி. ஓ
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி.
ஓகே. ஸோ இவங்களோட வீட்டு வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அத்திவார வேலையில் தான் போய் கொண்டிருக்கு. அதுக்குரிய இதெல்லாம் வெட்டி இங்கே பாருங்க, இந்த லெவலில் நிற்கிது இவங்களோட வீட்டு வேலை. இந்த பக்கம் எல்லாம் அத்திவார குழியெல்லாம் வெட்டி கல்லெல்லாம் வச்சுட்டாங்க. அதே மாதிரி அந்த பக்கம் நாங்கள் டாய்லெட் ஃபிட் வந்து வெட்டி கொண்டிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த குளோபல் விங்ஸ் சேரிட்டி அப்படின்னு சொல்லப்படுற இந்த தொண்டு நிறுவனத்தில் நானே நினைஞ்சேன் அப்படின்ற கேள்வியும் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இந்த சமூகத்தோட சேர்ந்து தான் ஒரு தொழில் செய்கிறேன். அதாவது யூடியூப் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருலேயும் தான் தங்கி இருக்குது. ஸோ உங்களிருந்து நான் தங்கியிருந்தால் இந்த விஷயத்தை செய்கிறேன், உங்கள்கிட்ட இருந்து தான் பார்த்தீங்கன்னா என்னோட தொழில் இருக்குது, என்னோட வருமானம் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் இந்த சமூகத்துக்கு திரும்பி ஏதாவது விஷயத்தை செய்யணும் அப்படின்ற ஆசை எனக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஒரு வழியாக தான் இந்த நான் குளோபல் விங்ஸ் சேரிட்டியை பார்க்குறேன். நீங்கள் வந்து நான் வேலை செய்கிறதுக்கோ இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு சம்பளம் வாங்கி இந்த விஷயத்தில் நான் நினையல.
நான் ஒரு வாலண்டியராக ஒரு தன்னார்வமாக தான் வந்து இந்த விஷயத்தை செய்யறதுக்கு ஆசைப்பட்டிருக்கேன். அதனால அந்த குளோபல் விங்ஸ் சேரிட்டி சார்பாக ஒரு யூடியூப் சேனலையும் ஆரம்பிச்சு அவங்க செய்யக்கூடிய எல்லா பணிகளையும் அதில் ஒரு த ஒரு வீடியோவை பதிவேற்றி அதன் மூலமாக இந்த சேனல் ஒரு பிரபல்யம் அடைகிறதன் மூலமாக அதில் வரக்கூடிய வருமானங்களையும் வந்து அந்த சேரிட்டிக்கு கொடுக்கலாம் அப்படின்றது ஒரு நோக்கம். இன்னும் ஒரு நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இப்படி உதவி செய்கிறது, அதாவது எங்களோட நிறுவனம் சார்பாக செய்யக்கூடிய உதவிகள் வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கும் நாங்கள் செய்கிற லெவலில் இல்லாட்டி கூட சில நேரத்தில் சின்னதாக கூட உங்களை சுற்றி இருக்கவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்ய வைக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதற்கு ரெண்டு விஷயத்தையும் நான் காரணமாக கொண்டு தான் நான் இந்த குளோபல் விங்ஸ் சேரிட்டி அப்படின்னு நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீடியா பர்சனாக ஜாயின் பண்ணியிருக்கேன். அண்ணா வணக்கம். அண்ணா, என்ன பேர் உங்களுக்கு?
ரெண்டு பேருமே ராசா.
மேகராசா.
ஆமாம்,
எவ்வளோ காலமான இந்த வீட்டில் இருக்கிறீங்க நீங்கள்? இப்போ
நம்மள்ட்ட இதில் வந்து ஒரு மூன்று வருஷம் இருக்கு.
இந்த வீட்டில் வந்து மூணு வருஷமாக இருக்கிறீங்க.
மூன்று வருஷம்
சரி, உங்களோட தொழில் என்னென்ன? தொழில் என்ன மெயினாக செய்கிறீங்க?
நமக்கு வந்து மீன் ஆற்றுக்கு போகிற, மீன் பிடிக்கிற, நீ அதுக்கு எல்லாரும் கொண்டும் படாட்டி நீ இப்படி தான் வார தொழில்களுக்கு போய் கொள்கிற வரம்பு வேலை கூலி வேலைக்கு எல்லாத்தையும் போகிறோம், எல்லாத்துக்கும் போகிறோம்.
மீன் பிடிக்கிறது. ஆ, கூலி வேலையெல்லாம் செய்ய போகிறோம் நீங்கள். ஃபுல்லாகவே மண் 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 சுவர் தான் இங்கே மண் சுவர் தான்.
ஃபுல்லாக மண் தான், மண் தான், மண் தான். வேறு வசதி நம்மக்கிட்ட அப்படி ஒரு இல்லை.
இல்லை, எத்தனை பிள்ளை இல்லைண்ணா உங்களுக்கு?
எங்களை ஆறு பேர்,
ஆறு பேர் இருக்கிறாங்க. படிக்கிறாங்களா இல்லாட்டி
ஆறு பேர். இப்போ நாலு பேர், ரெண்டு மோசம் போய்த்து.
இறந்துட்டாங்களா?
ஒரு ரெண்டு பொடியை நம்ம மோசமான பொடியன் ரெண்டு வருத்தம் வந்து சேர்த்து.
ஆ ஆ ஆ எப்படி வருத்தம் வந்துட்டாங்க.
மற்ற பேர் நாலு பேர் இருக்காங்க. நாலு ஒரு ஆள் இப்போ கல்யாணம் கட்டி மூணு பேர் படிக்காங்க.
மூணு பேர் படிக்கிறாங்க. ஆ சரி சரி. பக்கத்தில் நான் ஸ்கூல் எடுத்து வரது போவாங்க.
காயங்கூடாது போகணும், காயங்கூடாது.
காயங்கூடா பஸ் வருமானா இல்லாட்டி
இல்லை இல்லை, நம்ம கொண்டு விடணும்.
ஆ கொண்டே விடுவீங்க. என்னத்தில் போவீங்க? இது புஷ் பைக் சைக்கிளில் போயிட்டு வருவீங்க.
புஷ் பைக்கில் ஆற்று போய்.
சரி சரி. அப்போ உங்களுக்கு வீட்டு திட்டம் அதெல்லாம் ஒன்றும் வரலையாண்ணா இந்த பக்கம்?
எதுக்கும் இல்லை, இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
வீட்டு திட்டங்கள் பெருசாக இல்லை இந்த பக்கம். இது குடியேற கிராமமா இல்லாட்டி நீங்கள் இங்கே இருக்கிறீங்களாண்ணா?
நம்ம குடியே நம்ம பிறந்த வளர்ந்தெல்லாம் இங்கே
ஆ, இங்கே பிறந்து வளர்ந்து எல்லாமே இங்கே இந்த இடம் தான் அண்ணா.
எல்லாம் இங்கே. ஓ, எனக்கு இப்போ நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு ஆகுது.
ஓகே ஓகே,
இன்னும் இந்த ஊரில் நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் எல்லாம் இங்கே தான்.
எல்லாமே இங்கே தான். எங்களோட ஜிடபிள்யூசியுடைய ஃபவுண்டர் தான் வந்து இந்த விஷயத்தை உண்மையாக செய்கிறார். தனியொரு ஆள் தான் இந்த விஷயங்களை ஆரம்பிச்சிருக்கிறார்.
ஓ,
ஸோ நீங்கள் எதுவும் அவருக்கு சொல்லணும்டா என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு நம்ம நன்றியை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
நன்றி சொல்கிறீங்க.
வந்தது
Right, okay. இப்போ உண்மையாக வீடு கிடைக்கிற சான்ஸ் உங்களுக்கு இல்லை, வேறு வீட்டு திட்டமோ வாய்ப்பு இல்லை.
ஓ, இல்லை இல்லை, வேறு எந்த வாய்ப்பும் இல்லை.
இல்லை. சரி சரி அண்ணா, சந்தோஷமாக இருக்கணும். இந்த புது வீடு கட்டி முடியும். நாங்கள் வீடு ஓப்பன் பண்ணுற டைம் வந்து மிச்ச விஷயத்தை பார்க்குறேன்.
வாங்க,
நன்றி அண்ணா. ஓகே, உங்களோட வீட்டு இருக்க மட்டும் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு சொல்லி.
சரி, பாருங்க பாருங்க, நீங்கள் பாருங்க, உள்ளே வந்து பார்க்கலாம்.
ஸோ இந்த வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு மேலே இப்போ வந்து இருக்கிறாங்க. ஃபுல்லாக மண் சுவர் தான். இங்கே பாருங்க,
உள்ளூர மழை பெஞ்சு கீழே அதுக்குள்ள
இந்த சின்ன குசுனி மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க,
வீட்டு போய் பாருங்க, உள்ள போய்
தனியாக கிடுகு தானேண்ணா.
ஃபுல்லாக கிடக்குதான்.
இப்படி வீடுகள்னா இது வந்து இப்போ எங்களோட வேலைக்காக கொண்டு வந்து சிமெண்ட் என்ன கொண்டு வந்து சிமெண்ட்
ஓ, வேலைக்காக கொண்டு வந்து சிமெண்ட்
ஓ, கொண்டு
இருக்குது.
சிமெண்ட் தண்ணி
வச்சிருக்கு மழை தண்ணி விடாம அது ஒழு.
அது ஒரு ரூம் வச்சுங்களா? அங்கால ரூமாக வச்சுருக்கீங்க,
இதுவும் ஒரு ரூம் தான், ஒரு சாமி ரூம் இருக்கு.
ஓ, அது
சாமி ரூம் மாதிரி வச்சுருக்கீங்க.
அது நனைஞ்சி கிடைக்குது.
இது ஒரு ரூம் என்ன?
ம்,
அது செவரு கொண்டு உழுந்துட்டாங்க உள்ளுக்கு.
சரியான கஷ்டமாக இருக்கு வேணா அதுக்குள்ள இருக்கிறேன்னு சொன்னேன்.
வெறும் கஷ்டம் தான்.
ஆ,
சரியான கஷ்டம்.
என்ன செய்ய? ஓ, என்ன கல்யாணம் கட்டும் போது மண் வீடு தான், மண் வீடு தான் நம்மளோட வாழ்க்கை.
அப்புறம் இருந்ததுலேருந்தே மண் வீட்டிலாம் இருக்கிறீங்களா?
ஃபுல்லாக எல்லாம் போய் கொண்டு
ஆ அப்படியா?
சரி அக்கா, ஏதோ உங்களுக்கு ஏதோ என்ன சொல்றது, இப்போ எங்கட அவர் கண்ணில் ஏதோ ஏதோ ஒரு வழியில இந்த இடத்துல வந்து செய்யணும்ன்றதுக்கு உதவி, அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கு சந்தோஷமாக்கா. அதான் செய்யணும். நிறைய பேர் நல்லது செய்யணும் மட்டும்தான் அவர் ஒரே ஒரு நோக்கம்.
ஆமாம்,
பிள்ளைகள் அப்படியே படிக்க வைங்கக்கா. படிக்க வைக்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
படிக்க
படி படிப்பாங்க நல்லா பிள்ளைகள்லாம் படிப்பாங்க.
படி படி படிக்கிறாங்க படிக்கிறாங்க.
சரி சரி.
அஞ்சாம் ஆறாம் ஆண்டு ஒரு ஆள், மூன்றாம் ஆண்டு ஒரு ஆள்,
ஆ
மூன்றாம் ஆண்டு ஒரு ஆள் நேசரி
நேசரி ஒரு ஆள்.
நர்சரி ஒரு ஆளா படிக்கிறாங்க.
எல்லாரும் பொம்பளை பிள்ளை தான். மூணு பேரும் பொம்பளை, மூணு பொம்பளை தான்.
மூணு பேர் பொம்பளை பிள்ளைகள். சரி, எல்லாம் மகராசிகள் நினச்சிக்கொள்ளுங்க எல்லாமே. சரி அண்ணா, ஓகே, சந்தோஷம் உங்களுக்கு ஆயிடுச்சது. புது வீட்டுக்கு நீங்கள் போன பிறகு கட்டாயம் புது வீட்டில் பார்க்குறதுக்கு வரோம்.
சரி.
என்ன?
ஓ.
ஓகே அக்கா, ஓகே, நன்றி அக்கா. ஓகே ஓகே. இப்போ பார்க்குறது வந்து மூன்றாவது வீடு. அப்படியே கட்டி கொண்டிருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா இது மூன்றாவது வீடு. ஐயா, இங்கே பக்கம் யானை பிரச்சனை அப்படியே இருக்கா ஐயா?
இரவு வந்து நான் உடஞ்சிருக்கு, நான் உடஞ்சிருக்கு.
என்ன என்ன ஐயா?
இரவு வந்து இரவு வந்து நாங்கள் திறத்துனோம்.
ஆ, இது யானை உடைச்சதா?
ஓ, இரவு வந்து
ஆ, உங்களை யானை பிரச்சனையும் இருக்குன்னு இங்கே. யானை வேலியில் அப்படிலாம் ஒன்று சுற்றி போட்டு அப்படி இல்லைண்ணே ஐயா?
இல்லை, இங்கே ஒரு இடம் இல்லை.
யானை வேலி இல்லை, அதுவும் பிரச்சனை தானே. ஊருக்கு யாருக்கா ஏதாவது யானை அடிச்சது அப்படி கதையில் இருக்கா ஐயா?
ஓ, நிறைய அடிச்சிருக்கு. இந்த இந்த வருஷத்தில் ஒருத்தருக்கும் அடிக்கல.
இன்னும் அடிக்கல. என்ன பேர் உங்களுக்கு?
ஜீவா செல்ல தம்பி.
செல்லதான் விஜயவா. எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க இந்த ஊரில் நீங்கள்?
நான் இந்த ஊரில் வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கேன்.
இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறீங்க. இடம்பெயர்வுக்கு பிறகு இல்லை, இடம்பெயர்வுக்கு முதலே அப்போ இருந்து இருக்கிறீங்க.
ஓ, இல்லை இருக்கேன்.
பிரச்சனை காலத்துலேருந்து இருக்கிறீங்களா? இருக்கிறீங்க.
பிரச்சனை கூடி இருக்கேன்.
சரி சரி. ஐயா தொழில் என்ன ஐயா? கூலி வேலை செய்கிற நீங்கள்?
குளித்தறியா இப்படி தான் மீன் பிடிக்க போகிற, இல்லாட்டி வரம்பு வேலைக்கு போகிற பம்பட்டி எடுத்து.
ஆ, மீன் பிடிக்க போகிறேன். மற்ற இங்கே நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சி தான் செய்கிறாங்களா ஐயா ஊரில்? இந்த ஊரில் மீன் பிடி செய்கிறாங்க. மீன்பிடி என்ன மாதிரி அது வந்து ஒரு எவ்வளோ சாதாரணமாக போகிறாங்களுக்கு ஓரளவுக்கு எவ்வளோ வருமானம் ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குங்க?
ஒரு நாளைக்கு ஐயா வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் படும், ஆயிரம் ரூபாய்க்கும் படும்.
ஆ ஆ ஆ கறி இல்லாமல் வரலாம்.
கறி இல்லாமையும் வரலாம்.
இது வந்து கடலா ஆறா ஐயா?
ஆறு பாவியாறு பாவியாறு.
ஆற்று மீன் பிடி தொழில், வாவியாருன்னு சொல்கிறது. ஆ சரி சரி சரி, ஓகே. எத்தனை பிள்ளைகள் ஐயா உங்களோட இருக்கிறாங்க?
எனக்கிட்ட மொத்த பிள்ளைய வந்து நாலு, மூணு பொம்பளையும் ஒரு ஆம்பளையும்.
நாலு பேரா? ஓகே. ஆ ஆம்பளை பிடிக்கணும்.
ஆம்பளாம் கடைசி.
ஆ ஆ ஆ
ஆ, பொம்பளை ஒன் ரெண்டு கல்யாணம் கட்டி கொடுத்துட்டேன்.
ஆ சரி,
இப்போ ஒரு பொம்பளையும் ஒரு ஆம்பளையும் நாங்கள் ரெண்டு பேரும்.
இருக்கிறீங்க. இப்போ இப்போ நீங்கள் இருக்கிற வீடு எதுலையா இருக்கிறீங்க?
மாமி அதெல்லாம் பிள்ளையோட வீட்டிலாம் இருக்கோம்,
அதுல மா
பிள்ளையோட வீடெலாம் நீங்கள் இருக்கிறீங்க.
அதெல்லாம் இருக்கோம்.
மகள் வீட்டையும் மா மாமியார் வீட்டை இருக்காவு.
அவள் மாமியார் வீட்டில் இருக்காது.
ஆ ரைட்,
இப்போ இது கட்டுப்பட்டதானே நாங்கள் இங்கே வந்தோன்னே அவள் அங்கே வருவாள்.
இங்கே வரலாம். சரி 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 சரி.
மக்கிய மாமி ஒரு ஆள் இருக்காவு.
உங்களோட இருக்காங்க, உங்களோட அம்மா இருக்கிறாங்க, உங்களோட இருக்கிறாங்க.
ஓ ஆமாம், ஓ எங்களோட இருக்காவு.
அவங்க நீங்கள் வச்சு பார்க்குறீங்க. நீங்கள் இந்த வீடு கட்டி தரதுக்கு உங்களை செலக்ட் பண்ண அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
வந்து வந்து பா எல்லாருக்கும் நன்றி.
இந்த விஷயம் எல்லாருக்கும் நன்றி.
நன்றி.
சரி சரி அண்ணா, சரி, நம்ம வீட்டை ரொம்ப பார்த்துட்டு போவோம். அதிகார வேலை முடிஞ்சேன்னா ஐயா உங்களுக்கும் இதில் கல் அதெல்லாம் பதிச்சிருக்காங்க. இதுதான் இப்போ அவங்களுக்கு இப்போ மண் வீடு தான் அவங்களுக்கும் இருக்குது. அப்போ அந்த வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கல் வீடும் அதே மாதிரி பாத்ரூம், அதுக்கு ஒரு டாய்லெட் ஃபிட் வேலையெல்லாம் சொல்லி எல்லாம் முடிஞ்சிருக்குது. ஆடுகள் வளர்க்குறீங்களா ஐயா நீங்கள்?
இல்லை, நம்மட இல்லை, நம்மகிட்ட கடைக்கு ஒரு மூணு நாலு கடைக்கு நம்மட இல்லை.
உங்களோட இல்லை. ஆ ரைட் ரைட் ரைட். ஆனால் சில ஆட்கள் இதுக்குள்ள கல் வீடுலாம் கட்டிக்காங்க ஐயா, அவங்களே சொந்தமாக கட்டினதா இல்லை இல்லாட்டி விட இதா ஐயா வீட்டு திட்டமா?
வீட்டு திட்டம் கொடு கஷ்டம்
வீட்டு திட்டம் கொடுத்தது முதல்ல. சரி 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 சரி.
தனியாக கட்டினாங்கன்னு இருக்காங்க நம்மளோட சொந்த
அது சரியா சரியா சரி சரி ஓகே. சந்தோஷம் உங்களை சந்திச்சதில். உங்களோட வீடெல்லாம் ஃபுல்லாக கட்டி முடிச்சோடனே வீடு திறக்கும் போது திறப்பு விழா வரும்போது நான் கட்டாயம் வந்து உங்களை பார்க்குறேன். சரியா? உங்களோட வாழ்க்கை இதோட கொஞ்சம் என்ன சொல்ல இருந்ததை விட கொஞ்சம் நல்லா மாறணும், இன்னும் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு நான் வாழ்த்தி கொள்கிறேன்.
ஓ ஓமையா.
சரியா ஐயா? நன்றி. அம்மா போயிட்டு வரேன் என்ன?
ஆ.
ஓகே.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் அக்கா உங்களுக்கு?
திலகநாயகி.
திலகநாயகி. உங்களோட வீட்டில் என்ன உங்களோட கணவர் என்ன செய்கிறாரு? நீங்கள் இறந்துட்டார்.
எங்களோட கணவர் இறந்துட்டாரு. ஓ, எனக்கு மூன்று பேர்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? என்ன செய்கிறாங்க பிள்ளைகள்லாம்?
ஒரு ஆள் கல்யாணம் கட்டித்தாவும், ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆஹா, படிக்கிறாங்களா?
இல்லை, படிக்கல. ஒரு ஆளுக்கு காட் பிரச்சனை, அடுத்த ஆளுக்கு மூளை சரியில்லை. இப்படி தான்.
சுகம் இல்லை உங்களுக்கு?
ஓ, அவர் இப்படி தான் வருவார்.
ஆ
ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வீட்டை நிற்பார், மறுவா போயிடுவார்.
ஆஹா.
இப்படி தான்.
உங்களோட வருமானம் அக்கா எதை பேஸ் பண்ணு?
வருமானம் ஒன்றுமே இல்லை. வேலைக்கு தான் வீட்டு வேலைக்கு போனால் அது இப்போ ஒன்றுமே இல்லை. இந்த கை இப்படி உடைஞ்சதுலேருந்து இந்த கை கடுப்பு அதில் இருந்து ஒன்றுமே இல்லை.
ஆஹா ஆ.
இப்போ உள்ளே தான் சாப்பாடு தார சாப்பிடுது.
அப்போ நீங்கள் இருக்கிற எந்த வீட்டில் இருக்கிறீங்க? உங்களுக்கு வீடு காணி ஒன்றும் இல்லையாக்கா?
ஒன்றுமே இல்லை. மகளோட இருக்கேன். அந் ஓ, மகளோட இருக்கேன்.
உங்களோட மகளோட நீங்கள் இருக்கிறீங்க நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ இது இவ்வளோ தான் உங்களோட காணியாக்கா? இந்த இந்த துணி தான் உங்களோட காணி என்ன?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ
உங்களோட வேலையும் கதியாக ஆரம்பிக்கப்படும், உங்களோட வீடு முழுமையாக கட்டப்படும். சரி, கட்டி முடிச்ச உடனே நாங்கள் வந்து ஒரு ஓப்பனிங் மாதிரி செஞ்சு சந்தோஷமாக நீங்கள் உங்களோட புது வீட்டுக்கு போய் உங்களோட நிம்மதியாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
எங்களோட குளோபல் விங்ஸ் சேரிட்டிக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எங்களுக்கு
இல்லாட்டி இந்த உதவி உங்களுக்கு கிடைச்சதை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாக்கா?
எங்களுக்கு அவங்க வீடு தந்ததுக்கு அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஓகே அக்கா, நன்றியா.
நன்றி.
நன்றி. ஸோ இதுதான் அக்காட வீட்டுக்குரிய காணி. இந்த துண்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தான் இருக்குது. இந்த ஒரு சின்ன காணி தான், இந்த தூண் போட்டுருக்கு தானே, இந்த இவ்வளோ தான் காணி அக்காட காணி. அங்கால பார்த்தீங்கன்னா அடுத்த காணி, இதில் வந்து வேலிக்கு அடுத்த காணி. ஸோ இதுக்குரிய ஆரம்ப வேலைகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் வந்து இதில் பறிச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து இனிமேல் அத்தியார் அத்திவாரம் பட்டி இதுக்குரிய வேலை செய்யப்படும். ஸோ இந்த இடத்துல கட்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வீடுகள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய முதலாவது பணி. ஸோ இதே மாதிரியான நாலு வீடுகளுக்கு அத்திவார வேலையெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இப்போ முடிச்சுட்டாங்க. அத்திவாரம் வந்து ஃபுல்லாக போட்டாங்க. டாய்லெட் பீட் வேலையில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குரிய சிவர் வேலைகளை இன்னும் ரெண்டு கிழமைக்குள்ள முடிச்சு தரலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் செய்ய கொடுத்த நபர்கள் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நாலு வீட்டையும் கட்டிட்டு இந்த ஓப்பனிங், அதாவது இந்த வீடுகளுக்குரிய ஓப்பனிங்கையும் நாங்கள் வந்து சந்தோஷமா செய்யணும் இந்த மக்களோட சேர்ந்து அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மண் வீட்டில இருந்து அவங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு கல் வீட்டுக்கு வரதுனால அவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். எதிர்காலத்தில் இதே மாதிரி இந்த கிராமத்தில் இருக்க நிறைய மக்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நீங்களும் கட்டாயமா உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கம், அதே மாதிரி உங்களுக்கு இலங்கையிலேயோ இல்லாட்டி நீங்க வாழக்கூடிய பிரதேசங்களையோ உங்களை சுத்தி இருக்கக்கூடிய கஷ்டப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை உருவாக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய குளோபல் விங்ஸ் சேரிட்டியினுடைய முக்கியமான நோக்கம். தேவைப்படக்கூடிய மக்களுக்கு எங்களால் முடிஞ்சதை எங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு செய்யணும் அப்படின்றது எங்களோட முதன்மையான நோக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்றேன். ஸோ நீங்க கட்டாயமா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நாங்க செய்ய போற மிச்ச பணிகள் எல்லாத்தையுமே நீங்க தொடர்ச்சியா எங்களுடைய காணொலிகள் மூலமா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி. இன்னொரு நல்ல நாள சந்திப்போம்.